Welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான தமிழக அரசு வேலை பற்றின டீட்டெயில் தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா உணவு பாதுகாப்பு துறையிலேருந்து தாங்க இந்த வேலைவாய்ப்பு திட்டம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 8th pass to any degree இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸும் அவங்க வந்து சார்ஜ் பண்ணல. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா 26/9/2024 தாங்க இந்த உணவு பாதுகாப்புத்துறை வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி. இது வந்து ஆண் பெண் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவும் சொல்லியிருக்காங்க. இது என்னென்ன போஸ்ட்டில் வந்து விட்டுருக்காங்க, இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா Tamil Nadu food processing and agri export promotion கார்ப்பரேஷன்லேருந்து தாங்க இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து 12 போஸ்ட்டில் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அசோசியேட் வைஸ் பிரசிடென்ட் அக்ரி எக்ஸ்போர்ட்டில், பிஸ்னஸ் எக்ஸிக்யூட்டிவ் சீனியர் வந்து agri export, business executive and senior manager வந்து food processing, business executive senior manager food technology, business executive senior manager வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் அண்ட் மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி start up and incubation. Next வந்து பார்த்திங்கன்னா business executive and senior manager வந்து ஃபினான்ஸ் சைடில், மார்க்கெட்டிங் அண்ட் எக்ஸ்போர்ட் சைடில், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மீடியா அண்ட் கம்யூனிகேஷன் சைடில், 10th வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் அசிஸ்டண்ட்டு, அசிஸ்டண்ட்டு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லி கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 12 போஸ்ட் வந்து வெளிவிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டு 12 போஸ்ட்டில் ஃபஸ்ட்டு 9 போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலிமா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க்குமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே போய் நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன், அதாவது 1 to 9 போஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா எது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா business executive and senior manager media and communication அந்த போஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற க்ரைட்டீரியா வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 10 to 12, அதாவது account assistant, assistant, office assistant இந்த 3 போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஹார்ட் காப்பி ஆஃப் பயோடேட்டா வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் டெக்னிக்கல் போஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹார்ட் காப்பி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான அட்ரஸுமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் டெக்னிக்கல் இந்த account assistant, assistant, office assistant இந்த 3 போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க வந்து ஹார்ட் காப்பி ஆஃப் பயோடேட்டா வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு இதையும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 26/9/2024 தாங்க லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. 5 PM நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதையும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, அதுக்கான ஏஜ் லிமிட் என்ன, எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அசோசியேட்டிவ் வைஸ் பிரசிடென்ட் அக்ரி எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எனி கிராஜுவேட் நீங்கள் வந்து முடிச்சிருந்தால் போதும். கிராஜுவேட்ஸ் அல்லது வந்து போஸ்ட் கிராஜுவேட் எதுலேன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரில் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Horticulture with minimum 10 to 12 years experience வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் சைடு. ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 55 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா business executive senior manager, business executive senior manager food ப்ராசஸிங்கில் இதில் வந்து பார்த்திங்கன்னா graduate of food processing technology, agriculture, horticulture with minimum 3 to 4 years experience வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது டெக்னிக்கல் சைடு. ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டு 40 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. இதுக்கான வேக்கன்சி பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா business executive senior manager agri எக்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் வந்து அக்ரிகல்ச்சர் ஹார்டிகல்ச்சரில் வந்து முடிச்சிருக்கணும். எம்பிஏ அல்லது வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட் இன் ஃபினான்ஸ் சைடில் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. With related minimum 3 to 4 years experience உங்களுக்கு இருந்தால் போதும். இது வந்து technical side 40 years maximum age limit. Vacancies வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா business executive senior manager food technology சைடில் இது வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட்ஸ் ஆஃப் ஃபுட்டு, அதாவது நீங்கள் வந்து ஃபுட்டில் வந்து ஏதாவது கிராஜுவேட்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா food technology management, agriculture engineering வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். ஃபுட் சயின்ஸு அல்லது வந்து எம்பிஏ வித் ஃபுட் டெக்னாலஜி முடிச்சிருக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 3 to 4 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து should possess good communication skills வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து வச்சுருக்காங்க. Persons with higher degree and added qualification will be preferred அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் ஒன்ஸ் வந்து பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் சைடு. இது வந்து பார்த்திங்கன்னா அப் டு 40 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சின்னு வந்து பார்த்திங்கன்னா 2 வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஒன் பார்த்திங்கன்னா business executive senior manager marketing மேனேஜ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அக்ரி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டில் ஏதோ கிராஜுவேட் முடிச்சிருக்கணும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா எம்பிஏ வித் அக்ரிகல்ச்சரில் வந்து முடிச்சிருக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 years வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் சைடு தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப் டு 40 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் லிமிட். டோட்டல் வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா இதுக்கும் 2 வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஒன் பார்த்திங்கன்னா business executive and senior manager start up and incubation. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எம்பிஏ முடிச்சிருக்கலாம், அல்லது ஃபுட் டெக்னாலஜி மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கணும், அல்லது agri business management with 3 to 4 years work experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் டெக்னிக்கல் சைடு தான். அப் டு 40 இயர்ஸ் வரைக்கும் இதுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. டோட்டல் வேகன்சிஸ் ஒரு வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் எக்ஸிக்யூட்டிவ் அல்லது சீனியர் மேனேஜர் ஃபினான்ஸ் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எக்கனாமிக்ஸில் ஏதாவது ஒரு கிராஜுவேட்ஸ் வந்து முடிச்சிருக்கணும், அல்லது காமர்ஸில், அல்லது வந்து பார்த்திங்கன்னா management with 3 to 4 years work experience வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் டெக்னிக்கல் சைடு தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப் டு 40 இயர்ஸ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா ஒரு வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எயித் ஒன் பார்த்திங்கன்னா business executive senior manager marketing and export சைடில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அக்ரி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும், அல்லது எம்பிஏ வித் அக்ரிகல்ச்சரு, ஹார்டிகல்ச்சர் அல்லது எக்ஸ்போர்ட் ஒர்க் வந்து இதுக்கும் 3 to 4 years experience, same communication skills வேணும்னு இருக்கிறாங்க. இதுக்கும் 40 இயர்ஸ் தான். ஒரு வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. நைன்த் ஒன் பார்த்திங்கன்னா business executive senior manager media and communication சைடில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஜேர்னலிசம் முடிச்சிருக்கணும், அல்லது மல்டிமீடியா அல்லது சிமிலர் ஃபீல்டில் உங்களுக்கு வந்து 3 to 4 years experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வேணும். இது டெக்னிக்கல் சைடு தான். 40 years, up to 40 years வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு. இதுக்கு வந்து டோட்டல் வேகன்சிஸ் ஒரு வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து டெக்னிக்கல் சைடு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் டெக்னிக்கல் சைடு. நான் டெக்னிக்கல் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அக்கௌண்ட் அசிஸ்டன்ட். அக்கௌண்ட் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்டிங் சைடு வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். உங்களுக்கு 3 to 4 years experience வந்து இருக்கணும் அக்கௌண்டிங் ஹேண்டில் பண்ணுறதுல. இது வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து நான் டெக்னிக்கலு. இதுக்கு அப் டு 40 இயர்ஸு. இதுக்கு பார்த்திங்கன்னா டோட்டல் வேக்கன்சி ஒன்று. இதுக்கான ஸ்கில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. வந்து பாருங்கள், கொஞ்சம் நிறைய ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வேணும், ஸ்ட்ராங் அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க, ஸ்ட்ராங் இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கில்ஸ் எல்லாமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லெவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா அசிஸ்டண்ட்டுக்கு. அசிஸ்டண்ட்டுக்கு நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தால் போதும். ஏதாவது டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். வித் ஷார்ட் அண்ட் இங்கிலீஷ் ஹையரில் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் சர்டிஃபிகேட் வந்து டைப் ரைட்டிங்கில் உங்களுக்கு வந்து இருக்கணும். போத் இங்கிலீஷ் அண்ட் டைப்பில் தமிழில் வந்து லோயர் லெவலில் நீங்கள் முடிச்சிருந்தாவே போதும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லன்னு சொல்லியிருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இது நான் டெக்னிக்கல் சைட். இதுக்குமே அப் டு 40 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. டோட்டல் வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. இதுக்கான சில ஸ்கில்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்துக்குங்க. எக்ஸ்பர்ட்ஸ் இன் எம்எஸ் ஆஃபீஸ் தெரிஞ்சிருக்கணும், நல்லா கம்யூனிகேஷன்ஸ் இருக்கணும், excellent knowledge of English and தமிழில் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8th pass பண்ணியிருந்தாவே போதுமானது தான். உங்களுக்கு வந்து தமிழ் ரீட் அண்ட் ரைட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதுமானது. Ability to ride two wheeler, உங்களுக்கு வந்து டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது நான் டெக்னிக்கல் போஸ்ட்டு. இதுக்கு அப் டு 40 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் இருக்குது. இதுக்கு டோட்டல் வேகன்சிஸ் ஒரு வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க.
நம்மளுக்கு டோட்டல் வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி 15 வேக்கன்சிஸில் வந்து டோட்டல் வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாச்சும் கொரிஸ் இருக்குது, உங்களுக்கு ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்குன்னா நீங்கள் இந்த வெப்சைட்குள்ளே போய் நீங்கள் வந்து அந்த கொரிஸ் வந்து கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதையும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு அப்ளை பண்ணுற லிங்க்கு, அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க்கெல்லாம் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இது போன்ற கவர்மெண்ட் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.